திருச்சிற்றம்பலம். பதிகை எண் ஆறு புள்ளி ஐம்பத்தி ஐந்து, திருக்கைலாயம் திருத்தாண்டகம். வேற்றாகி விண்ணாகி. திருக்காலத்தி சென்ற அப்பர்பிரான் தமிழ்நாட்டு எல்லையை தாண்டி திருப்பரும்பதம், இந்நாளில் ஸ்ரீசைலம் என்று அழைக்கப்படுகின்றது, ஆந்திர மாநிலத்தில் உள்ள தலம். அங்கு சென்று இறைவனை வணங்கி பதிகம் அருளினார். அப்போது அவருக்கு திருக்கைலாய மலை சென்று இறைவனை நேரில் காண வேண்டும் என்ற ஆசை ஏற்பட்டது. தனது அடியார்களுடன் நெடிய பயணத்தை மேற்கொண்ட அப்பர் பிரான் வழியில் இருந்த கன்னடம், மாளவம், மத்திய பிரதேசம் ஆகிய நாடுகளில் இருந்த காடு, மலை, ஆறுகளை கடந்து வடநாட்டிலுள்ள காசி மாநகரை அடைந்தார். தன்னுடன் வந்தவர்கள் மிகவும் சோர்வு அடைந்திருந்த காரணத்தால் அவர்கள் அனைவரையும் காசி நகரில் விட்டுவிட்டு அப்பர் பிரான் தான் மட்டும் தனது கைலை மலை பயணத்தை தொடர்ந்து இந்திய நாட்டின் வடபகுதியில் உள்ள மலைப்பகுதியின் அடிவாரத்தை அடைந்தார். அன்ன நாடு கடந்து கங்கை அணைந்து சென்று வளம் கொளும் மின்னு வேணியர் வாரணாசி விருப்பினோடு பணிந்து உடன் பின் அணைந்தார் தம்மை அங்கண் ஒழிந்து கங்கை கடந்து போய் மண்ணு காதல் செய் நாவின் மன்னவர் வந்து கற்சுரம் முந்தினார். வழியிலிருந்த பாலைவனத்தையும் அடர்ந்த காடுகளையும் காடுகளிலிருந்த கொடிய மிருகங்களையும் பொருட்படுத்தாமல் இரவும் பகலும் இடைவிடாது நடந்து சென்ற அப்பர் பிரானின் திருவடிகள் கணுக்கால்கள் வரை தேய்ந்து போயின. அப்பர் பிரான் செல்லும் வழியிலிருந்த கொடிய காட்டு விலங்குகள் அவர் சென்ற பாதையை விட்டு அகன்றன என்றும், காட்டிலிருந்த பாம்புகள் தாங்கள் வைத்திருந்த மாணிக்க கற்களை உயர்த்தி பிடித்து அப்பர் பிரானுக்கு வழிகாட்டின என்றும் சேக்கிழார் பெரிய புராணத்தில் கூறுகின்றார். தனது கைகளை ஊன்றி தாவி தாவி சென்ற அப்பர் பிரானின் கைகளும் மணிக்கட்டுகளும் தேய்ந்து சிதைவுற்ற பின்னர் தனது மார்பினால் உந்தி செல்லலானார். அந்த நிலையிலும் கைலாயம் செல்ல வேண்டும் என்ற விருப்பம் மேன்மேலும் அவரது உள்ளத்தில் பொங்கியதாக சேக்கிழார் கூறுகின்றார். மார்பினால் உந்திச் சென்றமை உடல் தழுவுதலை ஒத்து இருப்பதால் தழுவுதல் என்று இங்கே குறிப்பிடப்பட்டுள்ளது. கைகளும் மணிப்பந்து அசைந்து உறவே கரைந்து சிதைந்த பின் மெய்க்கலந்தெழு சிந்தை அன்பின் விருப்பு மீமிசை பொங்கிட மொய்க்கடுங்கனல் வெம்பரல் புகை மூளும் அத்தம் முயங்கியே மைக்கொள் கண்டர் தம் அன்பர் செல்ல வருந்தி உந்தினர் மார்பினால்.
மலைப்பாதையில் பாறைகள் நிறைந்த வழியில் மார்பினால் உந்திச் சென்றமையால் அப்பர் பிரானின் மார்பு தசைகள் தேய்ந்தன. மேலும் மார்பினில் ஒன்றுடன் ஒன்று பிணைந்திருந்த எலும்புகள் தங்கள் கட்டினின்றும் விலகின. அந்த நிலையிலும் தனது குறிக்கோளிலிருந்து தளராத நிலையில் இருந்த அப்பர் பிரான் தரையில் புரண்டு சென்று தனது பயணத்தை தொடரலானார். மார்பமும் தசை நைந்து சிந்தி வரிந்த என்பு முறிந்திட நேர்வரும் குறி நின்ற சிந்தையின் நேசம் ஈசனை நேடு நீடு ஆர்வம் அங்கு உயிர்கொண்டு கைக்கும் உடம்பு அடங்கவும் ஊன் கெட சேர்வரும் பழுவம் புரண்டு புரண்டு சென்றனர் செம்மையோர். உடல் உறுப்புகள் பலவும் சிதைந்த நிலையில் தனது பயணத்தை மேலும் தொடர வழியேதும் புலப்படாத நிலையில் உள்ளத்தில் கைலை செல்ல வேண்டும் என்ற ஆர்வம் சிறிதும் குறையாத நிலையில் தான் தவழ்ந்தும் புரண்டும் சென்று கொண்டிருந்த முயற்சியினை கைவிட்டு அப்பர் பிரான் திகைத்து நின்றார். உடல் உறுப்புகள் முழுவதும் சிதைந்த நிலையில் அப்பர் பிரான் தனது மய பயணத்தை தொடர்ந்திருந்தால் அவரது உயிருக்கு ஆபத்து ஏற்பட்டிருக்கும் என்பதால் சிவபிரான் கைலை பயணத்தினை தொடர்வதற்கு அருள் புரியவில்லை என்று சேக்கிழார் கூறுகின்றார். அப்பர் பிரான் மேலும் பல பதிகங்கள் பாடி தன்னை புகழ வேண்டும் என்ற ஆசை இறைவனுக்கு இருந்தது என்றும் சேக்கிழார் கூறுகின்றார். அந்த நிலையில் சிவபெருமான் ஒரு முனிவர் வடிவத்துடன் அருகில் ஒரு குளத்தினையும் உருவாக்கிய பின்னர் அப்பர் பிரானை சிவபெருமான் அணுகினார். அன்ன தன்மையர் கையிலையை அணைவதற்கு அருளார். மண்ணு தீந்தமிழ் புவியில் மேல் பின்னையும் வழுத்த நன்னெடும் புனல் தடமும் ஒன்றுடன் கொடு நடந்தார். பன்னகம் புனை பரமர் ஓர் முனிவராம் படியால். தூய்மையான மரவுரி ஆடையை தரித்து தனது மார்பினில் முப்புரி நூல் அணிந்து ஒளி பொருந்திய சடைமுடியும் மார்பில் திருநீரும் விளங்க வந்த அந்த முனிவர் அப்பர் பிரானை நோக்கி, உடல் உறுப்புகள் தேய்ந்து அழியுமாறு கொடிய மலைப்பகுதிக்கு வந்த காரணம் என்ன என்று கேட்டார். அதற்கு அப்பர் பிரான், கைலை மலையில் உமையம்மையுடன் சிவபெருமான் எழுந்தருளியிருக்கும் கோலத்தினை காணும் விருப்பத்துடன் வந்ததாக பதில் கூறினார். அதற்கு அந்த முனிவர், கைலை மலையானது இந்த நில உலகில் உள்ள மானிடர்கள் சென்று அடைவதற்கு மிகவும் அரிதானது. எனவே நீர் எதற்காக வெம்மை மிக்க இந்த பாலை நிலத்தில் வந்து சிக்கிக் கொண்டீர் என்று கேட்டார். கடன் என்றால் செய்யத்தக்க செயல் என்ற பொருளில் இங்கே கையாளப்பட்டுள்ளது. நீர் இப்போது செய்யக்கூடிய செயல் கைலை நோக்கி உமது பயணத்தை தொடராமல் வந்த வழியே திரும்பிச் செல்வது ஒன்றுதான் என்று அந்த அந்தணர் கூறினார். அதற்கு அப்பர் பிரான் தன்னை ஆளும் நாயகனாகிய சிவபிரான் கைலையில் இருக்கும் காட்சி காணாமல் என்றேனும் மடியப் போகும் இந்த உடல் கொண்டு திரும்பிச் செல்ல மாட்டேன் என்று மறுத்தார்.
என்றேனும் மடியப்போகும் இந்த உடல் இந்த கைலை பயணத்தில் மடிவதால் தமக்கு நட்டம் ஏதுமில்லை என்ற கருத்தில் இவ்வாறு அப்பர் பிரான் பதில் கூறினார். ஆனால் அவ்வாறு ஏற்பட்டால் கைலை பயணத்திற்கு பின்னர் அப்பர் பிரான் அருளிய பதிகங்களை தமிழ் கூறும் நல்லுலகம் இழக்க நேரிடும் என்பதால் சிவபிரான் அப்பர் பிரான் கைலை பயணத்தை தொடர்வதை தடுத்தார் என்று சேக்கிழார் மற்றொரு பாடலில் உணர்த்துகின்றார். கையிலை மால் வரையாவது காசினி மருங்கு பயிலும் மானுட பான்மையோர் அடைதற்கு எளிதோ, அயில்கொள் வேற்படை அமரரும் அணுகுதற்கு அரிதால் வெயில்கொள் வெஞ்சுரத்து என் செய்தீர் வந்தென விளம்பி மீளும் அத்தனை உமக்கு இனி கடன் என விளங்கும் தோளும் ஆகமும் துவளும் முன்னூல் முனி சொல்ல ஆளும் நாயகன் கையிலையில் இருக்கை கண்டால் மாலும் இவ்வுடல் கொண்டு மீளேன் என மறுத்தாராம். அப்பர் பெருமானின் உறுதியை உலகம் அறிந்து கொள்ள வேண்டும் என்று திருவுள்ளம் கொண்டிருந்த சிவபிரான் அப்பர் பிரானின் பதிலை கேட்டதும் முனிவராக வந்த தன்னை மறைத்து கொண்டார். அப்போது விண்ணிலிருந்து உயர்ந்த நாவுக்கரசரே, நீர் எழுந்திரும் என்ற ஒலி கேட்டது. அப்பர் பிரானின் உடலில் தோய்ந்திருந்த உறுப்புகள் வளர்ந்தன. தான் ஒரு புத்துணர்வினை பெற்றதை அப்பர் பிரான் உணர்ந்தார். ஓங்கு திருநாவுக்கு அரசனே என்று இறைவன் மொழிந்ததும் உடல் உறுப்புகள் சிதைந்து மிகவும் களைத்து புரண்டும் தவழ்ந்தும் செல்வதற்கும் உடல் வலிவு இல்லாமல் இருந்த அப்பர் பிரான் தனது உடல் களைப்பு நீங்க பெற்று எழுந்து நின்றது ஒரு அதிசயமே. முன்னவனே முனைந்தால் முடியாததும் உண்டோ என்று சேக்கிழார் தனது திருநகரச் சிறப்பில் மொழிக்கேற்ப இறைவனின் அருள் இருந்தால் எந்த அதிசயமும் நிகழும் என்பதற்கு இந்த நிகழ்ச்சி ஒரு எடுத்துக்காட்டு. ஆங்கு மற்று அவர் துணிவு அறிந்து அவர் தமை அறிய நீங்கு மாதவர் விசும்பிடை கறந்து நீள்மொழியால் ஓங்கு நாவினுக்கு அரசனே எழுந்தீர் என்று உரைப்ப தீங்கு நீங்கிய யாக்கை கொண்டு எழுந்து ஒளி திகழ்வார். ஓங்கு திருநாவுக்கு அரசனே என்ற இறைவனின் சொற்றொடர் நமக்கு வேந்தனும் ஓங்குக என்ற பதிகத் தொடரினையும் அதனால் விளைந்த அதிசயத்தையும் நினைவூட்டும். மதுரையில் சமணர்களுடன் நடந்த புனல் வாதத்தினை காண்பதற்காக அனைவரும் கூடியிருந்தனர் அல்லவா? அவர்களுள் கூன் பாண்டியன் என்று அழைக்கப்பட்ட மன்னவனும் ஒருவன் வாழ்க அந்தணர் என்று தொடங்கும் பதிகத்தினை பாடிக்கொண்டு ஒரு பதிக ஏட்டினை வைகை ஆற்றில் சம்பந்த பெருமான் இட்டார். வேந்தனும் ஓங்குக என்ற தொடரை பாடியபோது மன்னனின் கூன் நிமிர்ந்தது. அந்நாள் வரை கூன் பாண்டியனாக இருந்த மன்னன் நின்ற சீர் நெடுமாறனாக மாறிய அதிசயம் அப்போது நிகழ்ந்ததல்லவா? வாழ்க அந்தணர் வானவர் ஆனினம் வீழ்க தன்புணல் வேந்தனும் ஓங்குக ஆழ்க தீயது எல்லாம் அரண் நாமமே சூழ்க வையகம் எங்கும் துயர் தீர்கவே. விண்ணிலிருந்த எழுந்த ஓசையை கேட்ட அப்பர்பிரான் சிவபெருமானை நினைத்து, அண்ணலே என்னை ஆண்டு கொண்டு அருளிய அமுதே, விண்ணிலே மறைந்த வேத நாயகனே, எனது கண்களால் நான் திருக்கயிலையில் நீர் வீ நீர் வீற்றிருக்கும் கோலத்தினை காண அருள வேண்டும் என்று இறைஞ்சினார். அவ்வாறு தன்னை தொழுது எழுந்த அப்பர்பிரானை வானிலிருந்து எழும் ஒளி மூலமாக அருகில் இருந்த குளத்தில் மூழ்கி கைலை காட்சியை திருவையாற்றில் காண்க என பணித்தார். தொழுதெழுந்த நல் தொண்டரை நோக்கி விண்தளத்தில் எழுபெரும் திருவாக்கினால் இறைவர் இப்பொய்கை முழுகி நம்மை நீ கைலையில் இருந்த அம்முறைமை பழுதில் சீர் திருவையாற்றில் காண் என பணித்தார். இறைவனின் திருவருளை நினைத்து உள்ளம் மகிழ்ந்த அப்பர்பிரான் வேற்றாகி விண்ணாகி என்று தொடங்கும் பதிகத்தினை பாடினார். பின்னர் இறைவனின் ஐஞ்செழுத்தினை ஓதியபடியே அருகிலிருந்த குளத்தில் மூழ்கினார். ஏற்றினார் அருள்தலை மிசை கொண்டு எழுத்து இறைஞ்சி வேற்றுமாகி விண்ணாகி நின்றார் மொழி விரும்பி ஆற்றல் பெற்றவர் அண்ணலார் அஞ்செழுத்து ஓதி பால்தடம் புனல் பொய்கையில் மூழ்கினார் பணியால் என்று தனது பதிகத்தினை பாடுகிறார். இறைவனின் அஞ்செழுத்தினை ஓதிபடியே அருகிலிருந்த குளத்தில் மூழ்கினார் அல்லவா? இப்போது திருநாவுக்கரசர் அருளிய வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி என்ற பதிகத்தினுடைய பாடலையும் அதற்கான விளக்கத்தையும் சிந்திக்கலாம். வேற்றாகி விண்ணாகி நின்றாய் போற்றி, மீளாமே ஆள் என்னை ஆட்கொண்டாய் போற்றி, ஊற்றாகி உள்ளே ஒளித்தாய் போற்றி, ஓவாத சத்தத்து ஒளியே போற்றி, ஆற்றாகி அங்கே அமர்ந்தாய் போற்றி, ஆரங்கம் நாள் வேதம் ஆனாய் போற்றி, காற்றாகி என்றும் கலந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. விண்ணாகவும் விண்ணிலிருந்து வேறான மற்ற நான்கு பூதங்களாகவும் நிற்பவனே, நான் வேறு எந்த தெய்வத்தையும் நாடாமல் இருக்குமாறு என்னை ஆட்கொண்டவனே, புறக்கண்ணுக்கு புலப்படாமல் ஒளிந்து உள்ளத்தினுள்ளே இன்ப ஊற்றாகி எல்லையில்லாத இன்பம் அளிப்பவனே, இடையறாத சொற்கள் வாயிலாக ஒளியாக ஒளிப்பவனே, ஆறு அங்கங்கள் நால் வேதங்கள் மற்றும் ஐம்பூதங்களில் அவைகளின் சக்தியாக அமர்ந்து இருப்பவனே, காற்றாகி எங்கும் கலந்து இருப்பவனே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். பிச்சாடல் பேயோடு உகந்தாய் போற்றி, பிறவியறுக்கும் பிரானே போற்றி, வைச்சாடல் நன்று மகிழ்ந்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பொய்ச்சார்புறம் மூன்றும் எய்தாய் போற்றி, போகாதென் சிந்தை புகுந்தாய் போற்றி, கச்சாக நாகம் அசைத்தாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பேய்களோடு நடனம் ஆடுவதை உகந்தவனே, பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து உயிர்களுக்கு விடுதலை அளிக்கும் வல்லமை படைத்தவனே, உயிர்களை அவற்றின் வினை தொகுதிகளுக்கு ஏற்ப பல வகையான உடல்களில் வைத்து அந்த உயிர்கள் வினைகளை தீர்த்து கொள்வதை கண்டு மகிழ்பவனே, விருப்பமுடன் எனது சிந்தையில் புகுந்தவனே, மெய்ப்பொருளான உன்னை விடுத்து பொய்யான பொருளை சார்ந்து இருந்த முப்புறத்து அரக்கர்களின் மூன்று கோட்டைகளையும் எரித்தவனே, எனது சிந்தையினில் புகுந்த பின்னர் அங்கிருந்து நீங்காது இருப்பவனே, இடுப்பினில் கச்சு போன்று நாகத்தை அணிந்தவனே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். மறுவார்புறம் மூன்றும் எய்தாய் போற்றி, மருவி என் சிந்தை புகுந்தாய் போற்றி, உருவாகி என்னை படைத்தாய் போற்றி, உள்ளாவி வாங்கி ஒளித்தாய் போற்றி, திருவாகி நின்ற திருவே போற்றி, தேசம் பரவப்படுவாய் போற்றி, கருவாகி ஓடும் முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி. சிவநெறியில் பொருந்தாமல் வேறு நெறியை சார்ந்திருந்து உலகத்தவரை வருத்திய திரிபுரத்து அரக்கர்களின் மூன்று கோட்டைகளையும் ஒரே அம்பால் எரித்தவனே, மிகவும் விருப்பத்துடன் எனது சிந்தனையில் புகுந்தவனே, பிரம்மனின் உருக்கொண்டு என்னை படைத்தவனே, உடலின் உள்ளே இருக்கும் உயிரினை எவரும் காணாத வண்ணம் ஒளித்தவனே, பக்குவம் அடைந்த உயிர்களுக்கு உயர்ந்த முக்தி செல்வத்தை அளித்து என்றும் தீராத இன்பமளிக்கும் திறமை படைத்தவனே, உலகத்தார் அனைவராலும் வணங்கப்படுபவனே, நீரினை உட்கொண்ட மேகமாக நின்று மழை பொழிந்து உலகுக்கு நன்மை விளைவிப்பவனே, கைலை மலையை உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். வானத்தார் போற்றும் மருந்தே போற்றி, வந்து என்றன் சிந்தை புகுந்தாய் போற்றி, ஊனத்தை நீக்கும் உடலே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, தேனத்தை வார்த்த தெளிவே போற்றி, தேவர்க்கும் தேவனாய் நின்றாய் போற்றி, காணத்தீ ஆடல் உகந்தாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. விண்ணில் வாழும் தேவர்கள் போற்றும் மருந்தே, எனது சிந்தையில் வந்து புகுந்த இறைவரே, உயிர்களின் ஊனமாகிய மலங்களை நீக்கும் கருணை உள்ளம் கொண்டவரே, திருமாலும் பிரம்மனும் உன்னை தேடி திரிந்து உன்னை காணாமல் தவித்தபோது அவர்கள் முன்னே விண்முட்டும் அளவுக்கு தீப்பிழம்பாக உயர்ந்தவனே, வடிகட்டப்பட்ட தேனை போல் தெளிவாக உள்ளவனே, தேவர்களுக்கெல்லாம் தேவனாக திகழ்பவனே, சுடுகாட்டு தீயில் கூத்து ஆடுவதை விரும்புபவனே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். ஊராகி நின்ற உலகே போற்றி, ஓங்கி அழலாய் நிமிர்ந்தாய் போற்றி, பேராகி எங்கும் பரந்தாய் போற்றி, பெயராது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, நீராவியான நிழலே போற்றி, நேர்வார் ஒருவரையும் இல்லாய் போற்றி, காராகி நின்ற முகிலே போற்றி, கைலை மலையானே போற்றி. பல தலங்களில் உறைந்து உலகெங்கும் பரவியிருப்பவனே, பிரம்மனும் திருமாலும் உமது அடிமுடி காண முயன்றபோது உயர்ந்த அழலாய் நிமிர்ந்தவனே, மிகுந்த புகழ் உடையவனாய் உலகெங்கும் பரந்து இருப்பவனே, எனது சிந்தையில் புகுந்த பின்னர் அங்கிருந்து பெயர்ந்து வெளியே செல்லாது அங்கேயே நிலையாக இருப்பவனே, நீரினை தழுவி வரும் காற்று போலவும் நிழலைப் போலவும் குளிர்ச்சியாக உள்ளவனே, தனக்கு ஒப்பாக எவரும் இல்லாத நிலை கொண்ட ஒப்பற்றவனே, மழை பொழியும் கருத்த மேகம் போன்று அனைவர்க்கும் அருள்மழை பொழியும் அருட்கடலே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். சில்லுருவாய் சென்று திரண்டாய் போற்றி, தேவர் அறியாத தேவே போற்றி, புல்லுயிர்க்கும் பூச்சி புணர்ந்தாய் போற்றி, போகாது என் சிந்தை புகுந்தாய் போற்றி, பல்லுயிராய் பார்தோறும் நின்றாய் போற்றி, பற்றி உலகை விடாதாய் போற்றி, கல்லுயிராய் நின்ற கனலே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
பல சிறிய தெய்வங்களாகிய தேவர்களாகவும் அனைத்து தேவர்களின் திறனும் வல்லமையும் ஒருங்கே திரண்டது போன்ற பெரிய தேவனாகவும் இருப்பவனே, தேவர்கள் அறிய முடியாத தேவனே, புல் போன்ற எளிய உயிர்கள் உட்பட அனைத்து உயிர்களுக்கும் உணவு மற்றும் உறைவிடம் அமைத்து கொடுத்து அனைத்து உயிர்களும் வாழ வகை வகுப்பவனே, எனது சிந்தையுள் புகுந்த பின்னர் எனது சிந்தையுள் புகுந்த பின்னர் வெளியே செல்லாது அங்கேயே தங்கியிருப்பவனே, எல்லா உயிர்களிலும் நிறைந்து உலகம் முழுதும் பரந்து நிற்பவனே, உலகத்தையும் உலகத்தில் உள்ள உயிர்களையும் உலகில் உள்ள பொருள்களையும் பற்றி அனைத்தையும் விடாமல் காப்பவனே, கல்லினுள் காணப்படும் நுண்மையான உயிர்களையும் காப்பவனே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். பண்ணின் இசையாகி நின்றாய் போற்றி, பாவிப்பார் பாவம் மறுப்பாய் போற்றி, என்னும் எழுத்தும் சொல்லானாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, விண்ணும் நிலனும் தீயானாய் போற்றி, மேலவர்க்கும் மேலாகி நின்றாய் போற்றி, கண்ணின் மணியாகி நின்றாய் போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. பண்ணாகவும் பண்ணிலிருந்து பிறக்கும் இசையாகவும் நிற்பவனே, உன்னை உள்ளத்தில் தியானிப்பவர்களின் பாவத்தை அறுப்பவனே, எண்ணாகவும் எழுத்தாகவும் எழுத்துக்கள் அடங்கிய சொற்களாகவும் உள்ளவனே, எனது சிந்தையில் நீங்காது இருப்பவனே, விண்ணாகவும் மண்ணாகவும் தீயாகவும் மற்றுமுள்ள நீராகவும் காற்றாகவும் இருப்பவனே, மேலோர்களுக்கெல்லாம் மேலான தலைவனே, கண்ணின் மணியாக திகழ்பவனே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். இமையாது உயிராய் இருந்தாய் போற்றி, என் சிந்தை நீங்கா இறைவா போற்றி, உமை பாகம் ஆகத்து அணைத்தாய் போற்றி, ஊழி ஏழான ஒருவா போற்றி, அமையாவரு நஞ்சம் ஆர்ந்தாய் போற்றி, ஆதி புராணனாய் நின்றாய் போற்றி, கமையாகி நின்ற கனலே போற்றி, கையிலை மலையானே போற்றி போற்றி. மற்றவர்கள் போல் அல்லாமல் கண்கள் இமைக்காமலும் மூச்சு இழுப்பதும் விடாமலும் இருப்பவனே, எனது உள்ளத்திலிருந்து நீங்காமல் இருப்பவனே, உமையம்மையை தனது உடலின் ஒரு பாகத்தில் வைத்து இருப்பவனே, ஊழிக்காலத்திற்கு பின்னர் தோன்றும் ஏழு உலகங்களாக இருப்பவனே, உடலுக்கு பொருந்தாத நஞ்சினை அருந்தியும் உயிருடன் இருப்பவனே, அனைவருக்கும் மூத்தவனாய் முழு முதல் கடவுளாக திகழ்பவனே, பொறுமையாக செயல்படும் ஞான ஒளியே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். மூவாய் பிறவாய் இரவாய் போற்றி, முன்னமே தோன்றி முளைத்தாய் போற்றி, தேவாதி தேவர் தொழும் தேவே போற்றி, சென்றேறி எங்கும் பரந்தாய் போற்றி, ஆவாடியேனுக்கு எல்லாம் போற்றி, அல்லல் நலிய அளந்தேன் போற்றி, காவாய் கனகத்திரளே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. அனைவருக்கும் மூத்தவனே, பிறத்தல் மற்றும் இறத்தல் இன்றி எல்லா பொருட்களுக்கும் முற்பட்டு இயற்கையாகவே தோன்றி விளங்குபவனே, தேவர்களின் தலைவர்களும் தொழும் தேவனே, எங்கும் செல்லாமலே உலகெங்கும் பரவியிருப்பவனே, வருந்தும் அடியேனுக்கு எல்லாமாய் இருப்பவனே, பொன் திரண்டு காணப்படுவது போல் காட்சி தரும் கைலை மலையை உடையவனே, பல துன்பங்கள் வருத்தும் என்னை காப்பாயாக. கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். கைலை மலையின் வடபகுதி தோற்றம் சூரியன் எழுகின்ற விடியல் வேளையில் பொன்மயமாக பிரகாசிக்குமாம். இதனால்தான் பொன்மலை என்றும் பனி சூழ்ந்து வெண்மையாக காணப்படுவதால் வெள்ளிமலை என்றும் கைலையை அழைப்பதுண்டு. அடியேனுக்கு எல்லாம் நீ என்று இறைவனை பார்த்து கூறும் அப்பர்பிரான் இதே கருத்தினை மிகவும் விவரமாகவே அப்பன் நீ என்று தொடங்கும் ஒரு திருத்தாண்டக பதிகத்தின் ஆறாம் திருமுறையில் பதிகை எண் தொன்னூற்றி ஐந்தில் கூறுகின்றார். அப்பன் நீ அம்மை நீ ஐயனும் நீ, அன்புடைய மாமனும் மாமியும் நீ, உப்புடைய மாதரும் ஒன் பொருளும் நீ, ஒரு குலமும் சுற்றமும் ஓரூரும் நீ, துய்ப்பனவும் உய்ப்பனவும் தோற்றுவாய் நீ, துணையாய் என் நெஞ்சம் துறப்பிப்பாய் நீ, இப்பொன்னி இம்மணி நீ இம்முத்தும் நீ, இறைவன் நீ ஏரூர்ந்த செல்வன் நீ.
நெடிய விசும்பொடு கண்ணே போற்றி, நீல அகலம் உடையாய் போற்றி, அடியும் முடியும் இகலி போற்றி, அங்கு ஒன்று அறியாமை நின்றாய் போற்றி, கொடியவன் கூற்றம் உதைத்தாய் போற்றி, கோயிலா என் சிந்தை கொண்டாய் போற்றி, கடிய உருமொடு மின்னே போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி. பிரம்மனும் திருமாலும் ஒரு முறை தங்களுக்குள் யார் பெரியவன் என்ற வாதத்தில் ஈடுபட்டனர். இருவருமே தாங்களை அடுத்தவரை விட பெரியவர் என்று வாதம் செய்தனர். இவ்வாறு ஒருவருக்கொருவர் அவர்கள் இருவரும் மாறுபட்டு இருந்த நேரத்தில் அவர்கள் முன்னே ஒரு பெரிய தீப்பிழம்பு தோன்றியது. அதன் அடியையும் முடியையும் காண்பவரே தங்களில் பெரியவர் என்ற முடிவுக்கு இருவரும் வந்தனர். இருவரில் பிரம்மன் முடியை தேடிச் செல்ல திருமால் அடியை தேடிச் சென்றார். ஆனால் இருவரும் ஒன்றும் அறிய முடியாமல் திகைத்து நின்ற பின்னர் தங்கள் இருவரையும் விட ஈசன் பெரியவர் என்று உணர்ந்தனர். இந்த நிகழ்ச்சியே அடி முடியும் அடியும் முடியும் இகலி போற்றி அங்கு ஒன்று அறியாமை போற்றி என்ற தொடர்கள் மூலம் அப்பர் பிரானால் உணர்த்தப்பட்டுள்ளது. இந்த நிகழ்ச்சி பல தேவார பாடல்களிலும் கூறப்பட்டாலும் மாறுபட்டு தங்களுக்குள் வாதம் செய்த தகவல் திருவாசகம் தோல் நோக்கம் பதிகத்தில் கூறப்பட்டுள்ளது. இந்த பாடலுக்கான விளக்கம்: பெரிய பரப்பினை உடைய ஆகாயத்திற்கு இருப்பிடமாய் அமைந்தவனே, எல்லா பொருட்களின் நீளத்தையும் அகலத்தையும் கடந்தவனே, தங்களுக்குள் யார் பெரியவன் என்பதில் மாறுபட்டு தங்களது திறமையை நிரூபிக்கும் வண்ணம் அடியையும் முடியையும் காண்போம் என்று முயற்சி செய்த திருமால் மற்றும் பிரம்மன் இருவரும் அடிமுடி காண முடியாதபடி உயர்ந்த அழலாய் நின்ற பெருமானே, சிவ வழிபாடு செய்யும் சிறுவன் மார்க்கண்டேயனின் உயிரினை கவர வந்த வல்லமை படைத்த யமனை உதைத்து சிறுவனை காத்தவனே, எனது சிந்தையினை கோயிலாக கொண்டு அங்கே உறையும் பெருமானே, வலிமையான இடியாகவும் மின்னலாகவும் தோன்றி பின்னர் மழையாக பொழிந்து உலகினுக்கு அருள் புரிபவனே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன். உண்ணாது உறங்காது இருந்தாய் போற்றி, ஓதாதே வேதம் உணர்ந்தாய் போற்றி, என்னா இலங்கை கோன் தன்னை போற்றி, இறைவிரலால் வைத்து உகந்த ஈசா போற்றி, பன்னார் இசையின் சொல் கேட்டாய் போற்றி, பண்டே என் சிந்தை புகுந்தாய் போற்றி, கண்ணாய் உலகுக்கு நின்றாய் போற்றி, கைலை மலையானே போற்றி போற்றி.
மற்றவர்கள் போல் உண்ணுதல் உறங்குதல் ஆகிய செய்கைகளை நீத்தவனே, நீயே வேதத்தின் பொருளாக திகழ்வதால் ஓதாமலே வேதங்களை உணர்ந்தவனே, உனது பெருமையை நினைத்து பார்க்காமலும் தான் செய்யும் செயலின் விளைவுகளை எண்ணி பார்க்காமலும் கைலை மலையினை பேர்த்தெடுக்க துணிந்த அரக்கனை மிகவும் சிறிய நேரம் உனது கால் விரலால் மலையை அழுத்துவதன் மூலம் உண்மை நிலையை அவனுக்கு உணர வைத்தவனே. பின்னர் அந்த அரக்கன் உன்னை போற்றி புகழ்ந்து பண்ணுடன் கூடிய சாமகானம் பாடியபோது அதனை கேட்டு மகிழ்ந்தவனே, வெகு காலத்திற்கு முன்னமே எனது சிந்தையில் புகுந்த இறைவனே, உலகுக்கு கண் போன்று அந்த உலகம் செயல்பட காரணமாக திகழ்பவனே, கைலை மலையில் உறையும் இறையவனே, உன்னை போற்றி போற்றி என்று பலமுறை போற்றி வணங்குகின்றேன் என்று திருநாவுக்கரசர் கூறுகிறார். சாதாரணமாக ஒரு பதிகத்திற்கு பத்து பாடல்கள் வைத்து பாடும் அப்பர்பிரான் உணர்ச்சி பெருக்கினால் இந்த பதிகத்தினை பதினோரு பாடல்கள் கொண்ட பதிகமாக பாடியுள்ளதாகவும் நாம் உணரலாம். சிவபெருமானை அர்ச்சனை செய்வதற்கு இந்த பதிகம் சிறந்ததாக கருதப்படுகின்றது. இந்த பதிகத்தின் அனைத்து பாடல்களும் கைலை மலையானே போற்றி போற்றி என்று முடிவதை நாம் உணரலாம். திருவையாற்றில் கைலை காட்சியை கண்ட பின்னர் பொறையுடைய பூமி நீர் என்றும் பாட்டான நல்ல தொடையாய் என்று தொடங்கும் இரண்டு திருத்தாண்டகங்கள் அப்பர்பிரான் அருளினார். இந்த இரண்டு பதிகங்களும் அனைத்து பாடல்களும் கைலை மலையானே போற்றி போற்றி என்று முடியுமாறு அமைக்கப்பட்டுள்ளன. இவ்வாறு ஒரே சொற்றொடருடன் முடியும் மூன்று பதிகங்களை பெற்ற தன்மை கைலை தலத்திற்கு மட்டுமே உரிய சிறப்பாகும். இந்த மூன்று பதிகங்களையும் போற்றி போற்றி திருத்தாண்டகங்கள் என்று அழைப்பார்கள். திருச்சிற்றம்பலம்.